அந்த பெண் கிட்ட வர்றாங்க. அக்கா என்ன தண்ணியெல்லாம் எடுத்து முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பெண்ணும் ஆமாம்மா தண்ணியெல்லாம் எடுத்து முடிஞ்சுது, நீ இப்பமாமா வர்ற அப்படிங்கிறது மாதிரி கேட்டுக்கிட்டு இவங்க தண்ணீர் குடத்தை கொண்டுகிட்டு அந்த ரோடு சாலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த சாலையில நடந்து ரைட் சைடுல திரும்பணும் இவங்க வீட்டுக்கு, லெஃப்ட் சைடுல அந்த பெண்ணுடைய வீடு தாங்க. அப்படி திரும்பும்போது யதார்த்தமாக அந்த வீட்டுடைய வாசலை பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு காம்பவுண்ட் இருக்குது, அவங்களுக்கு காம்பவுண்டு கிடையாது, வீடே ஃப்ரண்ட்ல தான் இருக்குது. அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட்ல வந்து என்ன அப்படின்னா, இந்த இறந்து போன பெண்ணுடைய போட்டோவை அப்படி தொங்க விட்டுருப்பாங்க, அதுல மாலையெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதை திரும்பி பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னு ஐயோ இந்த பொண்ணு இறந்துருச்சே, எனக்கு இவ்வளோ நேரத்துக்குள்ள நான் எப்படி அதை மறந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கறாங்க அந்த பைப் இருக்கக்கூடிய இடத்த. அப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பெண்ணை காணல. ஆனா அந்த பெண் கொண்டு வந்த ஒரு மஞ்சள் கலர் ஒரு குடங்க, அந்த குடம் மட்டும் அங்க இருக்குதுங்க. ஐயோ இது என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயத்துல இவங்க மறுபடியும் திரும்பி திரும்பி பாக்குறாங்க. ஒருவேளை வேற ஏதாவது பொண்ணா இருக்குமோ, அதுவும் இந்த ஏரியால வேற பெண்கள் கிடையாது, இந்த மாதிரி இளமையான ஸ்டேஜ்ல பெண்கள் கிடையாது, ஆண் பசங்க தான் கூடுதல். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இடுப்புல இருக்கக்கூடிய அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த குடத்தை அப்படியே கீழே இறக்கி வைக்கிறாங்க. கீழே இறக்கி வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுபடியும் அந்த பைப் இருக்குது பாத்தீங்களா, அந்த பைப்பை நோக்கி அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து கிட்ட போயிடுறாங்க. கிட்ட போய் அங்கே இங்கேயும் திரும்பி பாக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெண் இதுல வந்தாங்க இல்லையா, அதுவும் அந்த பெண் தான் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த பெண் எங்க போனாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியலைங்க. அப்படியே சுற்றி முட்டி அப்படியே தேட ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வீட்டுடைய காம்பவுண்டு செவரு முடியிற இடத்துல தாங்க இந்த பைப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காம்பவுண்டு செவருக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஒரு பாழடைந்து போன ஒரு பழைய வீடுங்க. அந்த வீட்டுல வந்து என்ன அப்படின்னா, எல்லாம் இடிஞ்சு பொழிஞ்சு ஒரு ஓட்டு வீடு. அதுக்கு உள்ளாடி வந்து இந்த கருவேல மரங்கள் அப்படி நிறைஞ்சு போய் இருக்கக்கூடிய இடங்க. ஆனா பார்த்தா தெரியுங்க, அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா தெரியும். அதனால இந்த இடத்துல அந்த பைப்பு கிட்ட நின்னுகிட்டு அப்படி மெல்லமா எட்டி பாக்குறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளாடி, அதாவது அந்த பழைய பாழடைந்து போயிருக்கக்கூடிய அந்த வீட்டை தாங்க அப்படி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இங்க பார்த்தாங்க இல்லையா ஒரு ஏத்த வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளாடி நடந்துகிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே அரண்டுருதுங்க. ஐயோன்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து வேக வேகமா ஓடுறாங்க. ஓடி எங்க வந்துடுறாங்க, அந்த தண்ணீர் குடம் இவங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி தான் வச்சிருக்கிறாங்க. டக்குன்னு தண்ணீர் குடத்தை தூக்குறாங்க. தண்ணீர் குடத்தை அவங்களால தூக்க முடியலைங்க. பயங்கரமா அப்படி டைட்டா இருக்குது. தரையில பேஸ்ட்டை போட்டு ஒட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த இழுக்க முடியாது இல்லையா. அவங்க ஆவேசத்துல இழுக்க அந்த மேல இருக்கக்கூடிய அந்த இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பா வீடியோ பார்த்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.